பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி வீட்டில் பறவைகள் அல்லது தேனீக்கள் கூடு கட்டுவது நமக்கு சில முக்கியமான சமிக்கைகளை அளிப்பதாக கூறப்பட்டுள்ளது. சகுன சாஸ்திரத்தில் பறவைகளுடன் தொடர்புடைய சில மங்களகரமான மற்றும் மங்களகரமற்ற அறிகுறிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் வீட்டில் பறவை கூடு கட்டினால் சுபமா அசுபமா என்பதை குறித்து வாஸ்து ஜோதிட சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள விளக்கங்களை தெரிந்து கொள்ளலாம். வீட்டில் சிட்டுக்குருவிகள் கூடு கட்டுவது அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு மங்களகரமானது என்று ஜோதிடம் கூறுகிறது. சிட்டுக்குருவி கூடு கட்டும் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் ஏற்படும். வீடு ஆசிர்வதிக்கப்பட்டு துரதிருஷ்டமும் அதிர்ஷ்டமாக மாறும். வீட்டில் புறா கூடு கட்டுவது வீட்டில் வசிப்பவர்களுக்கு பணம் வருவதற்கான அறிகுறியாகும். புறா லட்சுமி தேவியின் பக்தராக கருதப்படுகிறது. அதனால்தான் வீட்டில் புறா கூடு கட்டுவது மங்களகரமானது. புறா கூடு கட்டும் வீட்டில் செல்வமும் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும் என்பது நம்பிக்கை. வௌவால்கள் தனியாகவும் பாழடைந்த இடங்களிலும் வாழும் பறவைகள். ஒருவரின் வீட்டில் வௌவால் கூடு கட்டினால் அது அவருக்கு அசுபமாகவே கருதப்படும். வௌவால்கள் வீட்டுக்குள் வருவது நல்லதல்ல. எதிர்காலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என அர்த்தம். பல சமயங்களில் நம் வீட்டில் தேனீக்கள் கூடு கட்டுவது நல்லதல்ல. உங்கள் வீட்டிலும் தேனீ கூடு கட்டியிருந்தால் அதை உடனே அகற்றாவிட்டால் பெரிய விபத்தை ஏற்படுத்தும்.
இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.